ம் அம்மி பெருசா அரப்பான் பெருசா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மி பெருசாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் கடுகு சேர்த்தாலும் காரம் போகாதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ம் போதுங்க. இந்த கடுகு துவையல் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து அப்படியே நல்லா இரும்பு மாதிரி இருக்கும், அப்படியே கலகலன்னு இருக்கும் உடம்பு. இந்த கால் பித்தெடுப்பு இருக்குது பாரு தம்பி, அதுக்கு நைட்டில் வந்து அரைச்சி காலில் அப்பிக்கிட்டோம்னாக்கா நல்லா கூலிங்காக ரெண்டு நாளைக்கு போட்டாக்கா அந்த பித்தெடுப்பு அப்படியே மாறி போயிடும்.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னாக்கா கடுவை வச்சு தான் ஒரு துவையல் செய்ய போகிறோம். வெள்ளை சாப்பாடு, மோர் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த துவையல்.
இந்த துவையல் எப்படி செய்கிறோம்னு வாங்க பார்க்கலாம்.
வாங்க, கடுகு துவையலுக்கு தேவையான பொருளை பாருங்கள். கடுகு, உப்பு, மிளகாய், புளி, பூண்டு இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி வந்து கடுகு துவையல் அரைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ கடுகு வறுக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் போட்டுக்கலாம். சட்டி சூடாகிட்டு இப்போ மிளகாயை வதக்கிக்கலாம். துவையலுக்கு வந்து மிளகாயில் எண்ணெயெல்லாம் ஊற்றி எதுவும் வந்து பொரிக்கக்கூடாது, வறுக்கக்கூடாது. சும்மா வெறுசாவே தான் இந்த மாதிரி பட்டை மிளகாய், கடுகு எல்லாமே வந்து எண்ணெய் இல்லாமல் தான் வறுத்து எடுத்துக்கணும். மிளகாய் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து கடுவை கொட்டிக்கலாம். கடுகு எப்படி பொரியுது பாருங்க. சட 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 சடன்னு பொரியுது பாருங்க. சோள பொரி மாதிரி சத்தம் வருது பாருங்க. கடுகு சேர்த்தாலும் காரம் போகாதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ம் போதுங்க. வாடை எப்படி வருது பார்த்தியா? பொரிய பொரிய ஆ வாசம்.
ம் கம கமன்னு இருக்குது வாசம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து இறக்கி கொட்டிக்கலாம். கடுகு துவை அரைக்கிறதுக்கு அம்மியை கழுவி எடுத்துக்கலாம். நாங்கள் எப்பொழுதுமே அம்மி கழுவி சுத்தமாக தான் வச்சுருப்போம். அரைக்க போகிற நேரத்தில் ஒரு டைம் கழுவிக்குவோம் அம்மியை.
நீ என்னம்மா சாப்பிட்டுட்டு இருக்க?
நான் பனங்கிழங்கு திங்கிறேன்ப்பா, பல்லு இல்லை போட்டு அலம்பிக்கிட்டு கிட பல்லு இல்லாமல் போட்டு மின்னுக்கிட்டு இருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து வறுத்து வச்சா மிளகாய் வள்ளியே அரைச்சிக்கலாம். எப்பொழுதுமே மிளகாயை முன்ன அரைச்சாதான் மிளகாய் தூள் பார்க்குறதுக்கு தான் மெல்லிசாக இருக்கும், அரைக்கிறதுக்கு மிளகாய் ம மைய தான் கொஞ்சம் நான் லேட்டாகும். அதுக்கு தான் நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து மிளகாயை வந்து முன்னாடியே அரைச்சிக்குவோம்.
வறுத்த மிளகாயே இன்னும் வாடை வருது பாருங்க, இன்னும் கடுவே வச்சு அரைக்கலை.
எந்த பொருளுமே வந்து வதக்கி வச்சு அரைச்சோம்னா அது ஒரு வாசம்தான். கிராமத்தில் பார்த்திங்கன்னாக்கா ஒரு ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் இதாக வேலை செய்யும், ஒன்று கொஞ்சம் தடமாக வேலை செய்யும். அதுக்கு கதை சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். ம் ம் அம்மி பெருசா அரப்பான் பெருசா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மி பெருசாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அரைக்கிறவங்க தான் சமத்தா அரைக்கிறதுக்கு தான் இந்த கதையே சொல்லுவாங்க. அம்மி அரைக்கிறதுக்கெல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க.
இந்த கதை சொல்லுவோம், மாவு அரைக்கிறதுக்கு சொல்லுங்க ஆள்.
மிளகாய் நல்லா ம மசியாக அரைச்சாச்சு. இப்போ வந்து கடுகு வச்சு அரைச்சிக்கலாம்.
இப்போ வாசம் போய் கும்முன்னு இருக்கு.
ம் அதுக்கு முன்னே பயிர் உளுந்து தெளிச்சிருப்பாங்க.
கடலை கொள்ளையில்
அந் ஏன் பயிர் உளுந்துலையும் கிடக்கும்.
இப்போ அதுலேயும் தான் இருக்கும், இப்போ தான் இல்லையே. வாசம் மூக்க தொலைக்குதப்பா.
ஆமாம்,
கடுகு துவையல் வந்து அரைச்சி சாப்பிட்டா உடம்பு வந்து நல்லா காரஞ்சாரமாக நல்லா இரும்பு மாதிரி இருக்கும். உடம்பு வந்து அழுக்கெல்லாம் எடுபடும், நல்லாவும் கூலிங்காக இருக்கும். சாப்பிட்டுட்டு நைட்டில் தூங்கி எழுந்திரிச்சோம்னா கண்ணுக்கெல்லாம் நல்லா கூலிங்காக இருக்கும் கடுகு துவையல்.
இப்போ இப்போ அந்த கடுகு துவையல் யாரும் அரைக்கிறது இல்லை விரும்பி. நான் துவையல் ஐட்டம் தான் நாங்கள் நிறையா அரைச்சி சாப்பிடுவோம்.
இந்த கால் பித்தெடுப்பு இருக்கு பாரு தம்பி, அதுக்கு நைட்டில் வந்து அரைச்சி காலில் அப்பிக்கிட்டோம்னாக்கா நல்லா கூலிங்காக ரெண்டு நாளைக்கு போட்டாக்கா அந்த பித்தெடுப்பு அப்படியே மாறி போயிடும்.
ம். வெறும் கடுகை வச்சு.
வெறும் கடுகு தண்ணியை ஊற்றி அரைச்சி அப்படியே காலில் போட்டு என்ன பண்ணணும், ஒரு இலைய வச்சு துணியை போட்டு கட்டி விடணும்.
ஆ. ம்.
இல்லைனாக்கா கீழே கொட்டி போயிடும்.
இப்போ வந்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு வச்சு நல்லா நேகாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து புளி வச்சு அரைக்க போகிறேன். அதுக்கு முன்னே நாங்கள் வேலைக்கு போகிறப்போ பழையதை எடுத்து வாளியில் எடுத்துக்கிட்டு இந்த கடுகு துவையலை அரைச்சி இந்த கடுகு துவை கொண்டுக்கிட்டு போகிற அன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்கு தாரியா உனக்கு தாரியான்னு கொண்டுக்கிட்டு போகிறவங்களுக்கே கிடைக்காது. வயலுக்கு தான் வந்து அப்போ எல்லாம் வயலுக்கு அதிகமாக வக்கி அடிக்க போவோம், உளுந்து பயிர் எடுக்க போவோம். இப்போ தான் இந்த பக்கெட்டு அதெல்லாம் போடுறதில்ல. உளுந்து பயிர் எடுக்கையெல்லாம் இந்த வெயில் நேரத்துக்கு இந்த கடுகு துவையல், புளி துவையல் இதுவாக தான் அரைச்சிக்கிட்டு போவோம் அதிகமாக.
எள்ளு துவையலும் அவங்க வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம காணாமல் சாப்பிட்டா கூட மற்றவங்க கண்டுபிடிச்சிக்குவாங்க. கடுகு துவையலும் எள்ளு துவையலும் அதெல்லாம் வேண்டாங்குதுவோ.
இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த துவையலுங்கிற ஐட்டமாக என்னென்னு தெரியாது. புளி மிளகாய் கடுவெல்லாம் நல்லா நேகாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து பூண்டு வச்சு அரைச்சிக்கலாம்.
பூண்டு வச்சு அரைச்சோன்னா நல்லா வாசமாக இருக்கு.
ம்
நல்ல மணமாக இருக்கும்.
அப்பா இப்போ தான் வாசமே வருது. பூண்டு சேர்த்தோன்னே இன்னும் நல்லா வாசமாகுது.
ம் ஒரு ஒரு ஜாமானும் சேர்க்கையில் ஒரு ஒரு வாசமும் நல்லாயிருக்கும். கடுகு வச்சு அரைக்கையில் அது ஒரு நல்ல மணமாக இருந்துச்சு. இப்போ அதை விட இப்போ பூண்டு சேர்க்கணுன்னா அதை விட மணமாக இருக்கும்.
கடுகு துவையல் வந்து இப்போ எள்ளு துவையல் மாதிரி எனக்கு வாசம் இப்படி தெரியுது.
இப்போ நல்லா நேகாக அரைச்சாச்சு. இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, எவ்வளோ சூப்பரான துவையலை அரைச்சி உருட்டிட்டோம். அதுக்கு முன்னே நாங்கள் துவையலை அரைச்சி இப்படி தான் உருட்டி எடுத்துக்கிறது.
கடுகு துவையல் நாங்கள் அரைச்சி எடுத்துருக்குறோம். எல்லா சாப்பாட்டுக்குமே இது இது சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த காலத்தில் நாங்கள் அரைச்ச துவையல் இப்போ நாங்கள் அரைச்சி காமிக்கிறோம்.
எங்கள் பாட்டியா காலத்தில் கூட இது இந்த துவையல் தான் அதிகமாக அரைச்சிருப்பாங்க. நாங்களும் நாங்கள் காலத்துக்கும் இதை வந்து அரைச்சி சாப்பிட்டோம். இது அப்படி இருக்கும். இந்த துவையல் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லா சாதத்துக்குமே இதை சாப்பிடலாம். கடுகு துவையல் காரஞ்சாரமான துவையல். நீங்களும் வந்து அரைச்சி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த கடுகு துவையல் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து அப்படியே நல்லா இரும்பு மாதிரி இருக்கும். அப்படியே கலகலன்னு இருக்கும் உடம்பு. இது அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.